பெச்சா மாமா, மிலாது நபி என்றால் என்ன? எனக்கு மிலாது நபி என்று இன்னைக்கு ஸ்கூலு லீவ் இருக்குசா மாமா?
அப்துல்லா, மிலாது நபி என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை தான் மிலாது நபி என்று அழைப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தான் இறந்த பிறகு அவர்களுடைய பிறந்த நாள் அன்று தான் ஞாபகத்தில் வருவார்கள். ஆனால் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் வாழ்வில் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு நிமிடமும் நம்மளுடைய ஞாபகத்தில் வந்து செல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சாப்பிடுவார்கள் என்பதும், எப்படி தண்ணீர் குடிப்பார்கள் என்பதும், எப்படி தூங்குவார்கள் என்பதும், எப்படி தொழுவார்கள் என்பதும் அனைத்தும் நம்முடைய ஞாபகத்தில் வந்து கொண்டே செல்லும். நாம் தொழுவும் ஒவ்வொரு தொழுவையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூர்ந்து வருகிறோம். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய ரத்தத்திலும் நம்முடைய உயிரிலும் கலந்த அல்லாஹ்வின் தூதர்.
அம்மா, மிலாது நபி என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் தானம்மா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பை பற்றி கொஞ்சம் விளக்கம் கூறுங்கள் அம்மா. அப்துல்லா செல்லம், கண்டிப்பாக அதை பற்றி நான் கூறுகிறேன். அப்துல்லா செல்லம், நீ இப்படி கேட்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. சவுதி அரேபியாவில் உள்ள மக்கா என்னும் நகரத்தில் கிபி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே அவருடைய தந்தை அப்துல்லா அவர்கள் மரணமடைந்தார்கள். பிறகு நபி அவர்களின் ஆறாம் வயதில் அவர்களுடைய தாயார் ஆமினாவையும் இழந்தார்கள். பிறகு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதையாக நின்றார்கள். பின்னர் பாட்டனார் அப்துல் முத்தலிஃபின் அரவணைப்பிலும் அவர் மரணித்த பிறகு பெரிய தந்தை அபு தாலிபின் பராமரிப்பிலும் வளர்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் சிறு வயதில் யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது என்று அற்பமான காசுக்காக ஆடு மேய்த்தார்கள். ஓரளவு வியாபாரம் தெரிந்தவுடன் தமது பெரிய தந்தையுடன் சேர்ந்து சிரியா நாட்டுக்கு சென்று வியாபாரம் செய்தார்கள். இதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இளமையில் கல்வி கற்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனால் நபி அவர்களுக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. தனது நாற்பது வயது வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்க்கையை வியாபாரத்திலேயே செலுத்தினார்கள். நாற்பது வயதிற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை இரு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டன. ஒன்று மக்கா வாழ்க்கை, மற்றொன்று மதினா வாழ்க்கை. அவருக்கு நாற்பது வயதில்தான் நபி பட்டம் கிடைத்தது. அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனது தூதராக ஆக்கிய வருடம்.